பாலம். ரோடு கவர் ஆகுதா இல்லையான்னு தெரியல. பாரு. அப்பா. ஓ, வேகத்தடை மெதுவாக செல்லவும். ம். தக்காளி பழம் வாங்கினா எல்லாம் உடஞ்சிரும் போல.
பெரியாஸ்பத்திரி புத்தூர் நாலு ரோடு சிக்னல். பகலில் வந்தீங்க அப்படின்னா அந்த சிக்னலில் நேராக போக முடியாது. இப்போ நான் போகிறது வந்து அல்லித்துறை ரோடு, தோமலை ரோடும்பாங்க. பகலில் இது ஒன் வே. காலைல ஏழு மணி வரலையும் இதில் போகலாம். இது பிஷப் காலேஜ் பஸ் ஸ்டாப் தான். ஒரு சில தனியார் பஸ் மட்டும் வந்து காலேஜ் வாசல்லையே நிற்கும். கவர்மெண்ட் பஸ்லாம் அந்த டர்னிங்கில் தான் நிற்கும். இந்த வேகத்தடை தான் பிஷப் ஹீபர் காலேஜ். உங்களுக்காக இருந்து காமிச்சிட்டே போகிறேன். பிஷப் ஹீபர் காலேஜ் தான். இந்த வழி தான் நம்ம வந்த வழி. இது வந்து நம்ம போகக்கூடிய வழி. எல்லாம் மு முதலமைச்சர் மு க ஸ்டாலினே நேற்று திருச்சி வந்திருந்தார். அதனால் லைனில் உள்ள எல்லா வேகத்தடையும் எடுத்துட்டாங்க, க்ளீனாக எடுத்துட்டாங்க. சும்மா முதலமைச்சர் வர்றாருங்கவன் திருச்சி நாலு ரோட்லேருந்து சோமரசம்பேட்டை வரலும் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக ஒரு மண் இல்லை, க்ளீன் பண்ணி விட்டாங்க. இதே நார்மல் நாளில் மாநகராட்சி ஆளுங்க செஞ்சுருந்தாங்க அப்படின்னா பெருமைப்படலாம். இதில் என்னத்த பெருமை பீத்த வேண்டியது கிடக்குன்னு தெரில. வா வா ஆட்டோக்காரன் வர்றாரு, நம்மளை ஆஸ்பத்திரிக்கு அனுப்புறதுக்கு அவரு வர்றாரு. இந்த மூணு வீல் ஆட்டோ கூட போகிறதும் எமன் கூட போகிறதும் ஒன்று, எங்கிட்ட திருப்புவானுங்கன்னே சொல்ல முடியாது. நான் பாட்டுக்கு வருவானுங்க. இப்போ நான் அந்த ரோட்டு கார்னரில் தான் போகிறேன், இதுக்கே ஆட்டோக்காரன் இங்கே ஏறி வரேன்.
சரியா இப்போ கீதா நகரில் இருக்கேன். கீதா நகர் பாலம் உய்யகொண்டான் பாலம்னு சொல்லுவான். இந்த கீதா நகர் பாலம் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா, இந்த சித்தால கொத்தனார்லாம் இருக்காங்களே, அவங்க காலையில் ஒரு ஏழரை மணிலேருந்து பத்து மணி வரையிலும் இங்கே நிற்பாங்க. இந்த பெட்ரோல் பங்கில் தான் நிற்பாங்க. இந்த பெட்ரோல் பங்கு இப்போ ரோட்டில் நிற்பாங்க. நான்லாம் நிறையா பார்த்துருக்கேன். வேலை இல்லைன்னு நான் கூட நின்றுருக்கேன். ம் என்ன ஏறுறது வந்து உய்யகொண்டான் மலை, உய்யகொண்டான் திருமலைக்கும் கீதா நகருக்கும் பாலம். இதுதான் உய்யகொண்டான் ஆறு. இது உய்யகொண்டான் ஆறுங்கிறேன். இது வந்து உய்யகொண்டான் திருமலை ஓடுற ஆறு. இது கோரையாறுன்னு சொல்லுவாங்க. வத்தன நாளில் தான் இதில் தண்ணி வரும் இந்த ஆற்றுல. ஆனால் இப்போ வர தண்ணிலாம் சாக்கடை தண்ணி. எங்கள் ஊர் பஸ் முன்னாடி போகுது பாருங்க, குப்பனார்பட்டி. குப்பனார்பட்டி நூற்றி பதினாறு ஏ. இது பஸ் ஸ்டாப்பு, இது ஆட்டோ. எம்ஏ எதுக்காப்புல வர்றாப்புல ஆட்டோக்காரரு. இதான் செக் போஸ்ட்டு, பார்த்துருப்பீங்க. உய்யகொண்டான் திருமலையில் இருக்க ரெட்டாக இருக்கும். பகல்லெல்லாம் ஹெல்மெட் போட்டுலாம் பிடிச்சிக்கோங்க. இது என்னங்க கும்பலாக இருக்குது? டார்லிங் மொபைல் ரெட்டாக்கால புதுசாக ஓப்பன் பண்ணது டார்லிங்.
பேரு பாருங்க, டார்லிங். திருச்சி மாநகராட்சி எல்லை முடிவுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் மாநகராட்சி எஸ்டன்ல வந்து சோமரசப்பேட்டை வரல வந்துருச்சு. ஏன் இங்கே இப்போ ஒருவேளை தூக்கிட்டாங்களா இல்லை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் மாநகராட்சின்னு தான் சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல மாநகராட்சி எல்லை முடிவுன்னு சொல்லி ஒரு பிளாக்ஸில் போட்டு வச்சிருக்காங்க. பார்ப்போம். இது நிறையா பேர்த்துல சொல்ல நினச்சேன். இதான் டிமார்ட்டு. திருச்சி ஜிஹெச்லேருந்து இந்த பக்கமாக வர்ற வழியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிமார்ட் இங்கே வருது. இது ரெட்டா அங்கிட்டு போனால் கொண்டார் சத்திரம், இங்கிட்டு போனால் ரெட்டா வைக்கா. ரெட்டா வைக்கா பஸ் ஸ்டாப் அங்கே இருக்குது. அந்த லைட் தெரியுது. இதான் டிமார்ட் இந்த இடத்துல புதுசாக வரப்போகுது. கட்டியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கார் பார்க்கிங். டிமார்ட்டோட அந்த ஜேசிபி நிற்கிது பார்த்தீங்களா? அதெல்லாம் பெரிய இடம் கார் பார்க்கிங்கு. மேலே பவர் லைன் போகுது. அதனால் கார் பார்க்கிங்கை போட்டாங்க. இதுதான் டிமார்ட்டோட ஷோரூமு. இதை கட்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு ஆறு மாதமாக கட்டிட்டு இருக்காங்க. அதில் ஒரு போராட்டம் ஒன்று நடந்துச்சு. இந்த வணிக சங்க தலைவர் விக்ரமராஜாவோட தலைமையில் போராட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் இதில் ஒன்று என்ன கூத்து கொடுப்பேன்னா, இவங்களோட இடத்துலையே செட்டை போட்டு, டிமார்ட்டோட இடத்துலையே செட்டை போட்டு போராட்டம் நடத்துகிறாங்க. அது உண்மையான போராட்டமாக இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. ஒருத்தர் ஆப்போசிட்டாக தெரிவிக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்தால் தெரிவிக்கணும். ஆனால் அவங்க இவங்க இடத்துலயே செட்டு போட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா அப்போ எல்லாம் உள்குத்து வேலை, காசு வசூல் பண்ணுறதுக்காக வேலை. திருச்சிக்கு வரப்போகிற இது எங்கள் ஊருக்கு வரப்போகிற டிமார்ட்டு. இப்போ எங்கள் ஊர் இன்னும் போகணும். இதில் ஆ கண்டினியூ பண்ணுறான் வாங்க. எங்கள் ஊரை கேட்ட எல்லாத்துக்கும் இன்றைக்கி எங்கள் ஊரை காமிக்கிறேன் சுற்றி சுற்றி.
வாசன் சிட்டி. ஓ, காலையில் இந்த மாடு தாங்க முடியாது. நைட்டில் இருந்து இந்த மாடு தொல்லை. ஏழு மணிக்கு மேலே எல்லாம் ஓட்டிட்டு போயிடுவாங்க. இப்போ அடுத்து வரப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் தொகுதி எம்எல்ஏ பழனியாண்டி அவர்கள் வீடு இந்த இதில் தான் இருக்குது. இங்கே ஒரு லைட்டு ஒன்று இருந்தா இந்த கல்யாணத்துக்கு போட்டதெல்லாம் பாருங்க ஆர்ச்சு. எனக்கு தெரியும். புதுசாகவே சவுக்கு கரும்பு முட்டை எத்தனை எத்தனை லாரி இறக்குனாங்கன்னு தெரில. ஆனால் வாழை மரமும் அதே மாதிரிங்க. கலை தீவு திடல்னு சொல்லி கல்யாணம் நேற்று இப்போ எம்எல்ஏ மகன் கல்யாணம் நடந்துச்சு. சும்மா அந்த மாதிரி கும்பல். இதான் எம்எல்ஏ பழனியாண்டி மகன் திருமணம் நடந்துச்சு. அந்த செட்டில் தான் அந்த அந்த வழியாக தான் ஸ்டாலின் உள்ள புந்தார் தான். இதுக்குள்ளே தான் இது வழியாக தான் உள்ளே வந்து அங்கே ஒரு அவர் அந்த வண்டி போகட்டும் காமிக்கிறேன். அந்த இடத்துல ஒரு கட்டிங் இருக்குது. அவர் முதலமைச்சர் வர்றதுக்காகவே இந்த ரோடு தனியாக பிரத்யேகமாக போட்டாங்க. ஆனால் இதில் என்ன ஒன்றுன்னா, நேற்றுலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு ரெண்டு நாளாக இந்த சைடு பூரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் வாழை மரம், கரும்பு. இந்த பாருங்க உள்ள தோகை, அந்த வாழை மரம் அங்கிட்டு இருக்கா ஏத்தாப்புல சும்மா ஒரு ரெண்டு அடி கூட இல்லை, ஒன்றரை அடிக்கு ஒரு வாழை மரம், அந்த அந்த கேப்புக்கு கரும்பு மாதிரி ஃபுல்லாகவே கட்டியிருந்தார். கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி வச்சுருந்து செ செம்மையாக செலவு பண்ணி பண்ணார். அங்கே நான் காமிக்கிறேன் வாங்க.
ஸ்டாலின் கூட இவ்வளோ செலவு பண்ண மாட்டார். ஹைவே ரோடு மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க. இது டெம்பரவரிங்க பாருங்க. இந்த வழியாக தான் முதலமைச்சர் கார் உள்ளே போச்சு, ஸ்டாலின் கார் உள்ளே போச்சு. அங்கே நேராக ஒரு டேப்பர் மாதிரி தெரியுதா, அதில் தான் ஸ்டாலின் உள்ளே ஏறி இருப்பார். அந்த பைக் நிற்கிற பக்கத்தில் காரை நிப்பாட்டிட்டு உள்ளே ஏறி இருப்பார். இந்த வழியாக அவங்களுக்கு பிரத்யேகமாக வர்றதுக்காகவே இந்த ரோடு ரெடி பண்ணது. இது ஒரு பெரிய காலி இடமா இருந்துச்சு. இதெல்லாம் அந்த பொண்ணு இருக்காங்களா அவங்களோட சொந்தமான இடம். ரொம்ப நாளாக முழுக்கடை வச்சுருந்தாங்க. அப்புறம் சுத்தம் பண்ணி போட்டாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதமாக ரெடி பண்ணாங்க அதை. செம்மையாக மண்ணை கொட்டி கிட்டத்தட்ட ஒரு மூணு அடிக்கு மேலே மண்ணு விட்டுருக்காங்க. அது பக்கத்தில் தான் உய்யகொண்டான் ஆறு இருக்குது. மூணு அடிக்கு மண்ணு கொட்டி அதுக்கப்புறம் இந்த ரோடு பிரத்யேகமாக போட்டாங்க. ரோடு பாருங்கள், போட்டாலும் வந்துட்டு ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு போகிறதுக்கு பைபாஸ் ரோடு மாதிரி. இங்கே நம்ம காலமுச்சடும் போகிறோம், குண்டும் குழியுமாக தான் இருக்கும். இனிமேல் குண்டும் குழியுமான ரோடாக தான் இருக்கும். சரி வாங்க, இதையும் கண்டினியூ பண்ணுறேன். இதுதான் உய்யகொண்டான் ஆறு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க உய்யகொண்டான் ஆறு. வாகன வசதி பெறும் ஆறுங்கிறதுல அதுதான். இதுல எல்லாம் சாக்கடை தண்ணியாக வரும். எங்கே வரும்னா இங்கேருந்து தான் போகும் சாக்கடை தண்ணி. இது ஆற்று கரையிலே தான் நான் நான் மேல் போகணும். ஆகாய தாமரை. மோதி மகாலில் நேற்று விஐபி கார் பார்க்கிங்க. அந்த மகாலே வந்து சட்டத்துக்கு புறம்பாகமாக தான் இருக்கும் போல இருக்கு. ஏன்னா சுடுகாட்டுக்கிட்டலாம் வேலி பிடிச்சிக்கிட்டாங்க அவங்க. ஏதோ தட்டி வேலி போல போட்டுக்கிட்டு என்னென்ன வேலை பண்ணிவிட்டாங்க எங்க. ஆனால் அதை யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா பெரிய பெரிய ஆளை கையில் வச்சுருக்காங்க. நீங்கள் திருச்சி வந்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோவை திருச்சியை தவிர வேறு எங்கேயா இருந்தாலும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த வரப்போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வயலூர், அதாவது குமார வயலூர்பாங்க. முருகன் வள்ளி தெய்வனோட இங்கே காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்கார். ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லலாம். சரணம் ஐயப்பா, உன்னை கடவுள் இல்லையப்பா.
சாமி சரணம் ஐயப்போ. இதாங்க வயலூர். உள்ளே போனால் ஒரு கிலோமீட்டரில் வயலூர் கோயில். நம்ம உள்ளே போகிறது கிடையாது, ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். இதோட வீடியோ பிடிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ரோட்டுக்காரங்க எல்லாம் அங்கே என்ன சின்ன சின்ன இடத்த வாங்கி எல்லாம் அழிச்சு தான் பைப் ஃபவுண்டேஷன், பழனி ஆண்டவர் கோயில் ஃபவுண்டேஷன். இதே அவங்க ரிலேட்டிவ் தான் யாராவது வாங்கியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். இந்த இது இந்த இடம் இதெல்லாம் ஆற்று கரையில் இருந்துச்சு, ரொம்ப நாளாக முள்ளு கடை கிடந்துச்சு. ஏன்னா இது ஒன்று மட்டும் விற்கலாம்னு நினைக்கிறேன். இந்த இது மாதிரி புதரா தான் கிடந்துச்சு. எல்லாம் ஆற்று கங்குலே இருக்குது. இந்த மாதிரி ஆற்று கங்கில் பில்டிங்கை கில்டிங்கை கட்டி விட்டு சாக்கடை தண்ணி ஆக்கி விட்டுறாங்க. அடுத்து நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம நத்தை பிடிக்க போனோம்ல, அது காடு பக்கம் தண்ணி வரலங்க தான் நம்ம பதியம் ஊண்டாம. இப்போ தண்ணி ஏறிடுச்சான்னு பார்ப்போம். ஏன்னா நாளைக்கு காலைல பதியம் வந்துடும் இங்கே. இதே நான் ரெண்டு நாள் தள்ளி போட்டுட்டேன் பதியம் வர்றதுக்கு. பணத்தை கட்டிட்டான். தண்ணி இல்லைங்கும் பதியத்தை கொஞ்சம் போட்டு விடாதீங்கன்னுட்டேன். தண்ணி ஏறிச்சு அப்படின்னா பதியம் ஊன்றலாம். என்ன பண்ணுறதுன்னு புரியல எனக்கு. ஊன்ற அளவுக்கு வந்துச்சுன்னா கூட போதும். அப்புறம் ஒரு ஒரு நாள் தண்ணி தேவைப்படாது. இனிமேல் ஆளுங்கெல்லாம் வெளிக்கட்டு பக்கம் போயிட்டு இருப்பாங்க. நான் சும்மா டீசெண்டாக உங்களுக்கு சொல்லி ம் இங்கே தான் தண்ணி போகணும். பார்ப்போம், தண்ணி ஏறிச்சுன்னா நம்ம அதிர்ஷ்டம். ஆ ஏறிச்சா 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 சாமி ஏறிச்சியா ஏறிச்சியா ஏறிச்சு. இப்போ போய் பார்க்கலாம். தண்ணி இனி திறந்து விட்ருக்கானா? நான் பக்கத்தில் சாவடி பண்ணாங்க, திறந்து விட சொன்னேன். நேற்றெல்லாம் பொக்கு பொக்குன்னு போச்சுங்க. பதியத்தை சொல்லிவிட்டோம், அப்படியே போச்சுங்க. பார்த்துட்டு வந்துடுவோம். நாயெல்லாம் வராது, இருந்தாலும் வண்டியில் காய் தான் இருக்குது. காலையிலேயே மார்க்கெட்லேருந்து வீட்டுக்கு போகாமல் காட்டு பக்கம் போய் தலையிறேன் பாருங்க. இதுதான் கிராமத்தில் உள்ளதுக்கு நம்மளோட கிராமத்தோட வாழ்க்கையை தான். உங்களால் கேள்வி எதுவும் கேட்கணும்னு நினச்சா தாராளமாக என்கிட்ட கேளுங்க. நான் அதெல்லாம் நம்ம எதுவுமே ப பண்ணுறதில்ல. நான் வரல வண்டியில் வந்துருந்தோம்ல, பார்த்தீங்களா? என்னோடய வாழ்க்கை கிராமத்தோட உள்ள விவசாய வாழ்க்கையெல்லாம் அப்படி தான். காலையிலே தண்ணி இறங்கும், எனக்கு ரொம்ப சந்தோஷம். சாரி, செருப்பை கழட்டி நான் பாட்டு போட்டு போகிறேன். செருப்பை நான் கழட்டி போட்டு வந்துடலாம். வண்டி இங்கே வச்சுட்டு மூட்டையோட வச்சுட்டு வந்தேன். நமக்கு மேலே யாரோ ஒருத்தர் போயிருப்பாங்க உங்களுக்கு. தண்ணியுமே தேக்கி விட போயிருக்காங்களா இல்லை தெரியல, பார்ப்போம் பக்கத்தில் போய். சட்டப்பையில் எடுத்து செல்லை ஆன் பண்ணி போட்டேனே, நான் பாட்டு பேசிக்கிட்டே இருந்தேனே, உங்களுக்கு கேட்டுச்சா கேட்கலாங்கிறது தெரியல.
ஏன்னா நேற்று இந்த நத்தை பிடிச்சோம்ல, முந்தா நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ரெண்டு மூணு நாள் ஆச்சு நத்தை பிடிக்க வந்து. சனிக்கிழமை அன்னைக்கு வந்தோம், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. என் பொண்ணு அரை கொஞ்சம் நேரம் பிடிச்சிட்டு பாவம் அவ்வளோ நத்தை பிடிச்சது. நத்தை பிடிச்சிட்டு போய் உடம்பு சரியாமல் போச்சு என் மகளுக்கு. எனக்கு வேதனையாக போச்சு. மூணு நாளாக பிள்ளை படுத்து ரெண்டு நாளாக படுத்து கிடக்குது. இங்கேருந்து போனதுலேருந்தே படுத்து கிடக்குது. ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனதான் மிச்சம். ஓ, என் மகனுக்கு ரெண்டு பேர் வந்தாங்க. எதுக்கு இந்த கிடங்குல நண்டை பிடிச்சி டப்பாவில் போட்டுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு திரியிறாங்க. அங்கே காமிக்கிறாங்க. இந்த கிடங்கு இல்லை, அந்த காட்டில் உள்ள கிடங்கு. சின்ன பிள்ளைங்களை கூட்டி வந்து ஒழுங்காக வேலை செய்வாங்க. இப்போல்லாம் ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. சின்ன பிள்ளையில சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சாங்க. நம்ம பார்டரில் போயிட்டுருக்கோம். இங்கிட்டு ரெண்டு பேரும் ரெண்டுமே ரெண்டு காடுமே ஒரு அளவு தான். இங்கிட்டு ஒருத்தர், இங்கிட்டு ஒருத்தர் இருக்குங்க. நம்ம சொல்லுவோம்ல வீடெலாம் வாடகைக்கு விடுற மாதிரி காட்டை குத்தகைக்கு விட்ருவாங்க. இங்கிட்டு ஒரு ஆளுக்கு, இங்கிட்டு ஒரு ஆளுக்கு பார்டர் மாதிரி இது. பரவாயில்ல, இங்கிட்டலாம் வரப்பு எவ்வளோ ஆகலாம் பாருங்க, போகலாம் தாராளமாக. நான் கீரை போட்டிருந்தேன்ல, நான் நிறையா வீடியோவில் போ உங்களுக்கு முன்னாடி வீடியோலாம் போட்டிருக்கேன் பாருங்களேன். அதெல்லாம் போய் தண்ணி சும்மா போயிட்டுருக்குங்க, கிடங்குக்கு போகுது. வடு போய் இந்த தண்ணி வேஸ்ட்டு. நேற்று நத்த மருந்து தெளிக்க சொன்னேன். எங்கள் சின்னம்மா பையன், ஏதாவது என் தம்பிக்கு கல்யாணம், சின்னம்மா பையன் தம்பி, எனக்கு தம்பி, அதனால் பத்திரிக்கைக்கு போயிட்டேன். தண்ணி இதில் காணா, அதில் தண்ணி வருது. அடைச்சி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நேற்று திறந்து விட்டாங்க, இன்றைக்கி அடைச்சி கிடக்குது. என் மகன்களெல்லாம் நத்தை பிடிக்க வாங்கடான்னு சொல்லி கூட்டி வந்தா என் மகளும் எங்கள் வீட்டுக்காரம்மாவும் நத்தை பிடிக்க போய் நான் அவங்களாம் வெட்டி கட்டுறதுக்கு போயிட்டேன் கேந்திக்கு. இங்கே வந்து பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே பெரியவனும் சின்னவனும் இந்த கிடங்குக்குள்ளே நண்டு பிடிச்சி அவங்க விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரியும் இவங்க ரெண்டு பேருமே வந்தாங்கன்னா அந்த இந்த கிடங்குல நண்டு பிடிச்சி விளாண்டுக்கிட்டு திரியிறானுங்க. சின்ன பையங்களை கூட்டி இருந்தா அப்படி தான். என் சின்ன மகன் நல்லா வேலை செய்வான். என் பெரியம்மா வந்தானா சோம்பேறியாக்கி விடுவேன் அவனை.
அதெல்லாம் பில்லு அரைச்சி போட்டு இதில் தாங்க நத்தை பொறுக்கணும். இப்போ எதுக்கு காலையில் வந்திருக்கேன்னா இன்னொரு தடவை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கேன். நத்தை எதுவும் இருக்கா அப்படின்னு. ஏன்னா அந்த பதியத்தை வெட்டி தின்னு எஞ்சிரும், பதியம் வேஸ்ட்டு. இந்த பாருங்க, அலையுது அலையுது அலையுது. இங்கே பாருங்க நத்தை இங்கே இருக்கா? ஒரு டப்பா எடுத்து தான் அங்கே பிடிக்கணும். இது சுட் தொட்டோம் அப்படி அப்படின்னா உள்ள குமுக்குன்னு சின்னதாக மாறிடும், சின்னதாக அப்படியே மாறிடும். எப்பா ஏகப்பட்ட நத்தை இருக்குங்க. எங்கள் வீட்டுக்காரம்மா இதெல்லாம் பொறுக்குச்சுன்னுச்சு. ஏ அப்பா ஊருப்பட்ட நத்தை இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு டப்பாவில் போட்டு வந்துடுறேன். டப்பா இருந்தாங்கண்ணா இருக்குது, டப்பாவில் வச்சிடலாம். இந்த சல்வா அங்கே வரும் கையில், அது நத்தையோட சல்வா. இப்போ இந்த பனிக்கு வெளில வருங்க. இந்த பாருங்க, ஏகப்பட்டதில் இதுங்க. ஐயோ இருங்க, ஃபோன் பண்ணிக்கிறேன் ஒரு ஃபோன். இந்த டப்பா இந்த டப்பா ஓட்டை டப்பாவாக இருக்குது. இந்த டப்பா கூட எடுத்துக்கலாம். ஓட்டை டப்பா எடுத்து வீடியோ கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நத்தை பொறுக்கிற வேலை பயங்கர வேலையாக இருக்கும். உப்பு ஒன்று எங்கே வச்சுருக்கேன்னு தெரில. அன்றைக்கி இப்போ காலையில் நான் நத்தை பிடிக்க வேலை வேலை.